Voice of Tamil twenty four.
கோமாளி திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக நுழைந்தவர் பிரதீப் ரங்கநாதன். அதற்கு முன் சில குறும்படங்களை இயக்கிய அனுபவம் இவரிடம் இருந்தது. சினிமா எடுக்க வேண்டும் என்கிற ஆசையில் ஒரு கதையை உருவாக்கி பலரிடமும் கதை சொன்னார். யாரும் அவரை நம்பவில்லை. அதற்கு பின் தான் ஜெயம் ரவி நடிப்பில் கோமாளி திரைப்படம் உருவானது. இந்த படம் ஹிட் அடிக்கவே பிரதீப் கவனிக்கப்பட்டார். ஆனால் அவரின் அடுத்த படம் உருவாக மூன்று வருடங்கள் ஆனது. லவ் டுடே படத்தை இயக்கி அவரே ஹீரோவாகவும் நடித்தார். அந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அதோடு பிரதீப்பை பலரும் குட்டி தனுஷ் என சொன்னார்கள். இப்போது அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் டிராகன் படம் வெளியாகியுள்ளது. ட்ரெய்லரில் சில காட்சிகளை பார்ப்பதற்கு டான் படம் போல இருந்தாலும் படம் வெளியான பின் யாருக்கும் அந்த எண்ணம் வரவில்லை. முதல் இருபது நிமிடங்கள் வழக்கமான சினிமா போல போனாலும் அதன் பின் படம் முழுக்க எங்கேயும் படம் போரடிக்கவில்லை என பலரும் சொன்னார்கள். படம் வெளியான நேற்றே இப்படத்திற்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைத்தது. எனவே இந்த படம் ஹிட் என்பது நேற்றே உறுதியானது. பொறுப்பில்லாமல் படிப்பில் கவனம் செலுத்தாமல் சுற்றி கொண்டிருக்கும் ஒரு கல்லூரி மாணவன் கல்லூரி வாழ்க்கைக்கு பின் என்ன ஆகிறான் என்பதுதான் இப்படத்தின் கதை. மேலும் ஓமை கடவுளே படத்தைப் போல இரண்டாவது வாய்ப்பு என்கிற கான்செப்டை வைத்து இப்படத்தை அஸ்வத் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் அனுபமா பரமேஸ்வரன், மிஷ்கின், கே எஸ் ரவிக்குமார் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். டிராகன் படம் நேற்று ஒரு நாளில் மட்டும் ஆறு கோடியை வசூல் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தனுஷ் தனது சகோதரி மகன் பவிஷை வைத்து இயக்கியுள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படமும் நேற்று டிராகனோடு போட்டி போட்டு வெளியானது. ஆனால் இந்த திரைப்படம் முதல் நாளில் ஒன்று புள்ளி பதினைந்து கோடியை மட்டுமே வசூல் செய்திருக்கிறது. எனவே இந்த படத்தை விட டிராகன் படமே அதிக வசூலை அள்ளப்போகிறது என்பது உறுதியாகியுள்ளது.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.